அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனி முடிஞ்சு ஜென்ம சனியானது தொடங்க இருக்கு. பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்த மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்ல பலன்களை கொடுத்துருக்குங்க. எந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும், ஜென்ம சனியால மீன ராசிக்காரர்கள் படப்போகக்கூடிய துன்பங்கள் என்ன, அவங்க எதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில சனி பகவான் இடம்பெயர்றப்போ விரய சனி காலமானது நடக்கும். அதற்கு அடுத்த ரெண்டரை காலம் ஜென்ம சனி, அதாவது சொந்த ராசிக்கே சனி பகவான் இடம்பெயர்வாரு. அடுத்த ரெண்டரை காலம் சொந்த ராசியின் அடுத்த ராசியில சஞ்சரிப்பார். அதுதான் பாதசனி. இந்த மாதிரி ஏழரை சனியானது ஏழரை ஆண்டு காலங்கள் நீடிக்கும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில ஜென்ம சனியானது தொடங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மீனத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். மீன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல, அதாவது விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களா பல்வேறு துன்பங்களை பட்டிருப்பீங்க. முதலீடா வாங்கிய கடனுக்கு பெரிய தொகை வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்துல நோய் நொடி துரத்தி கொண்டிருந்திருக்குங்க. நிம்மதியான தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனையை சுமந்து கொண்டு இருந்திருப்பீங்க. பல இக்கட்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சமாளிச்சிருப்பீங்க. ராசியில் சனி பகவான் தற்போது சென் ஜென்ம சனியா வர்றதால நீங்க கவனமா செயல்பட வேண்டிய காலகட்டமா இது அமைய பெற்றிருக்கு. இதனால எந்த ஒரு செயல்லையும் ரிஸ்க் எடுக்காம பார்த்து கொள்றது நல்லது. தொழில், உத்தியோகம், புதிதாக கிளைகளை துவங்குறது போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை விழுந்தால் யோகம் உண்டாகும். பத்தாம் இடத்துல குரு வர்றதால பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கலாம். குருவால் பல நன்மைகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. இடம், வீடு, பூமி என எங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
சம்பந்தமே இல்லாம பிரச்சனைகள் உருவாகலாம். உதாரணமா விற்ற பொருள்ல கூட குறை இருக்கு அப்படின்னு பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, ராசியில இருந்த ராகு ராசியிலிருந்து போயிருக்கிறது தாங்க உங்களுக்கு நன்மையா பார்க்கப்படுது. இதனால உங்களுடைய கோபம், விரயம், பிடிவாதம் ஆகியவற்றை பெரிதா காணப்படாது. நாம் நிறைய இழந்துட்டோம், தோற்றுட்டோம் அப்படின்ற வருத்தம் மட்டும்தான் உங்ககிட்ட மிஞ்சி இருக்கும். ஆனால் சம்யோஜிதன சாதர்த்தியமான புத்தியை யூஸ் பண்ணி உங்களுக்கு சாதகமான காலமாக இதை பயன்படுத்திக்கலாம். பெரிய வெற்றிகள் கிடைக்கவில்லை அப்படின்னா கூட சுமாராக வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் ஒரே ஒரு வருடம்தான். ஒரு வருடத்திற்கு பிறகு ராகுவிற்கு குரு பார்வை இருக்கிறதால அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். ஜென்ம சனி அப்படின்றது இரண்டரை காலம் ஏற்படக்கூடிய பெயர்ச்சியில உண்டாகும் ஒரு காலம் தாங்க. ஆறாம் இடத்துல கேது பகவான் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஒரு வருட காலம் குறிப்பா சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்கும் போது மட்டும் பத்து மாத காலம் உங்களை பார்த்து கொண்டால் இழப்போ அவமானமோ நேராது. புதனின் ராசிக்குள் சனி பகவான் சென்ற பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அனுகூலங்கள் உண்டாகும். புதன் பாதாதிபதியா இருந்தாலும் சுகாதிபதியான வர்றதால நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வருடத்தின் நடுவில் கூட குருவோட பார்வை வர்றதால சில சாதகமான முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில இயங்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்க கரை சேர்ந்துடுவீங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்களா சில விஷயங்கள் பார்க்கப்படுது. லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் வியாபார கூட்டாளியாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தப்பா அப்படின்றத யோசிச்சு இது தேவையா அப்படின்றதையும் யோசித்து அதுக்கப்புறமா நீங்கள் செயல்படுத்தலாம். இல்லைன்னா அது அப்பவே வேணான்னு சொல்லி முடிச்சிடுங்க. நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாஸ்வேர்ட் கொடுக்கறது, யூசர் ஐடி கொடுக்கறது போன்றவற்றில் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் கவனம் சிதறாமல் உங்களை பார்த்துக்கோங்க. கெரியரை மாற்றும் வேறு பாதையில் செல்லும் காலம் அப்படின்னு தவறான அறிவுரைகள் வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். எதையுமே யோசிச்சு செயல்படுத்துங்க. பெண்கள் குழந்தைகள் விஷயத்துல கவனத்தோட செயல்படணும். பூர்வீகத்துல இருந்து வரும் திருமண வரன்கள் ஜூன் ஜூலை மாதம் வரைக்குமே சரியான விஷயமா அப்படின்றத தேர்வு செய்ய வேண்டியது அவசியம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் ராகுவை செவ்வாய் அஷ்டம பார்வையா பார்க்கறதால இரவு நேரத்துல குழப்பிக்கொள்ளாமல் உடல் நலத்தை பராமரிச்சுக்கோங்க. மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி அப்படின்றதால வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கிறதால நரசிம்மரை யாகம் செஞ்சு வழிபடுங்க.
இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய பாடம் இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. ஏழரை சனியில ஜென்ம சனி தொடங்கி இருக்குங்க. கஷ்டங்கள் அதிகமாக தான் இருக்கும், சங்கடங்கள் வரும். புத்தாண்டு தொடக்கத்துல பணவரவு சற்று திருப்திகரமானதாக இருக்கும். எதுலேயுமே அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி முதலீடு செய்யக்கூடாது. அஷ் அதிர்ஷ்டத்தை நம்பாம உங்களுடைய உழைப்புகளை நம்பணும். கணவன் மனைவியினுடைய உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போய் சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். இருப்பினும் ஆறாவது இடத்துல கேது மாறுறது பாதுகாப்பான அமைப்பாக இருக்குங்க. மீன ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்குமே இருக்கக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி உங்களுடைய ராசிக்கு வராரு. மூன்றாம் பார்வையால தைரிய வீரிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால களத்திர ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கும். சரளமான பண வரவால் சந்தோஷம் அடைவீங்க. நிம்மதியுடன் உங்களுடைய பணிகளை ஈடுபடுவீங்க. நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவு அடைவாங்க. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறும். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வமும் புத்திர யோகமும் திருமண யோகமும் உண்டாகும். புதிய முதலீடுகள் தைரியத்தோட ஈடுபடுவீங்க. அதுல உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீங்க. பழைய கடன்களும் வசூலாகும். உங்களுடைய எதிரிகளின் பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகலாம். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலம் நன்மை அடைவீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்திச்சு அவர்களோட ஆசிகளை பெறுவீங்க. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவானது உண்டாகும். புத்திசாலிகளின் நட்பை பெற்று பலனடைவீங்க. மன உறுதி உண்டாகும். கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி பிறக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் சூடுபிடிக்கும். அலைச்சலோட நடந்து வந்த செயல்கள் எல்லாமே நல்லபடியா முடியும். வெளியில கொடுத்திருந்த பணமும் திரும்ப கைக்கு வரலாம். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோட செயல்பட்டு அது எல்லாமே சமாளிப்பீங்க. அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. உங்கள் கௌரவம் உயரும். சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகலாம். உங்களுடைய முயற்சிகள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து போகுங்க. கலைத்துறையினர் படிப்படியாக வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றா இருக்கிறதால ரசிகர்களுக்கு செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மை கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். மாணவ மணிகளுக்கும் படிப்பில் வெற்றி வாகை சூடுவாங்க. மேலும் உங்களுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகலாம். அதே நேரம் விளையாடும் நேரங்களில் கவனமாக இருங்க. பெற்றோரின் ஆதரவும் உங்களுக்கு எதிர்கால கல்வி திட்டங்கள் செவ்வன நிறைவேற்றி கொள்ளும் ஆதரவும் கிடைக்கலாம். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இன்பகரமான செய்திகள் வந்து சேரும். கணவர்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. கணவரின் உறவினர்களோடு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதுங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போகிறது நல்லது. குழந்தைகள் பற்றின கவலை உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீங்க. திட்டமிட்டு செய்தாலும் காரியங்கள் தடை நிறைவேறலாம். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்துமனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய தேவை இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியே போய் தங்க நேரிடுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் எல்லாமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணங்களும் போவாங்க. எதிர்பால பாலினத்தினருடன் பழகும் போது கவனம் தேவைப்படுது. பைரவரை வழிபட்டு வர்றது நல்லது. மீனராசிக்காரர்கள் நவகிரக துதி சொல்கிறதும் அருகம்புல்லை எடுத்து மாலையாக கட்டி பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு அர்ப்பணித்து வந்தீங்கன்னாலும் எல்லா விதமான தடைகளில் இருந்தும் உங்களுக்கு தடைகள் நீங்க பெறும். உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் சனிப்பெயர்ச்சி கொடுக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.